மண்ணில் முதல் துளி விழும்போது வரும் மணம், அது ஒரு உயிர் பிறக்கும் அறிகுறி போல. இந்த நேரத்தில்தான் மண்ணுக்குள் மறைந்திருக்கும் கரையான்களின் உலகம் தங்கள் அடுத்த தலைமுறையை வெளியே அனுப்ப தயாராகிறது. மழைதான் ஈசல்களுக்கு உயிரின் துவக்கம், ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். மண்ணின் அடியில் கண்களுக்கு தெரியாத ஓர் பேர்நகரம் இருக்கிறது. அங்கேயே கரையான்கள் வாழ்கின்றன. தங்கள் சொந்த அரசாட்சி, வேலை பிரிவு, பாதுகாப்பு, அரசராணி எல்லாம் கொண்ட ஒரு நுட்பமான உலகம். அந்த புற்றில்தான் ஒரு நாள் ஈசலாக மாறும் உயிர்கள் உருவாகின்றன. கரையான்கள் நான்கு வகைகள்: ராணி, ஆண், சிப்பாய், வேலைக்காரர்கள். ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென ஒரு பணி. ராணி முட்டையிடுவாள், சிப்பாய்கள் பாதுகாப்பு, வேலைக்காரர்கள் உணவு தேடல். இது இயற்கையின் ஒழுங்கான சமூகம். ராணி கரையானின் உடல் நீளமாக இருக்கும். அவள் ஒரு நாளில் இரண்டாயிரம் முட்டைகள் வரை இடுவாள். அவள் இல்லாமல் புற்று உயிரற்றது போலாகும். மண்ணுக்குள் அவள்தான் உண்மையான தாய். ஒரே புற்றில் பல லட்சம் உயிர்கள் வசிப்பதால் ஒரு நாள் இடம் குறைவு வரும், உணவு குறையும். இதை சமாளிக்க ராணி ஒரு புதிய வகை முட்டையிடுகிறாள். அதிலிருந்துதான் ஈசல்கள் உருவாகின்றன. அந்த முட்டைகளிலிருந்து வெளிவரும் உயிர்கள் வெள்ளை நிறத்தில் நான்கு சிறகுகளுடன் பிரகாசமாக தோன்றும். அவற்றுக்கான உணவையும் பராமரிப்பையும் வேலைக்கார கரையான்கள் தங்கள் பிள்ளைகளைப் போல செய்கின்றன. மழை வந்துவிட்டால் காற்று அமைதியாகும், மண் ஈரமாகும். அதுதான் ஈசல்கள் புறப்படும் சிக்னல். அவை புற்றை விட்டு பறக்க ஆரம்பிக்கும்போது இயற்கை முழுவதும் அவர்களுக்கு வழி செய்யும்.
காற்று இல்லாத மாலை நேரம் அல்லது மழை நின்ற பின் வரும் அமைதியான இரவு, இதுதான் ஈசல்களுக்கு பறக்கும் நேரம். மக்கள் அதை மழைக்காலத்தின் அடையாளமாக காண்கிறார்கள்.
ஈசல்களின் வாழ்க்கையின் மிக ஆபத்தான தருணம் இதுதான். பறவைகள், தவளைகள், பல்லிகள் எல்லோருக்கும் அது விருந்து நேரம். புற்றை விட்டு புறப்படும் ஈசல்களில் பெரும்பாலானவை உயிர் பிழைக்காது. பறந்த சில மணி நேரங்களில் ஈசல்கள் தங்கள் சிறகுகளை உதிர்த்து விடுகின்றன. அந்த தருணமே அவற்றின் வாழ்க்கையின் புதிய பக்கமாகும். இப்போது அவை மண்ணுக்குள் தங்கள் குடியிருப்பை அமைக்க தயாராகின்றன. இணையாக மண்ணுக்குள் புகும் ஈசல்கள் அங்கே தங்கள் புதிய புற்றை அமைக்க ஆரம்பிக்கின்றன. இதுவே புதிய தலைமுறை கரையான்களின் பிறப்பு. ஒரு மண் துளியிலிருந்து புதிய பேரரசு உருவாகிறது. பலர் ஈசல்கள் ஒரு நாளில் இறந்து போகும் என நம்புவர். ஆனால் உண்மையில் அவை பன்னிரண்டு முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. அவை மண்ணுக்குள் புதிய உலகத்தை உருவாக்குகின்றன.
வேலைக்கார கரையான்கள் நான்கு ஐந்து ஆண்டுகள் வரை வாழ்கின்றன. அவற்றின் தினசரி வேலை உணவு தேடல், புற்று கட்டுதல், ராணியை பாதுகாத்தல். அவற்றின் ஒழுக்கம் நமக்கே பாடம். இவை நமக்கு கற்பிக்கும் பாடம், ஒரு உயிரும் தனித்தனியாக வாழ்வதில்லை, ஒற்றுமையில்தான் வாழ்க்கை. ஈசல் அதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு. மழை மண்ணை ஈரமாக்குகிறது. ஈசல் மண்ணை உயிருடன் செய்கிறது. இதுவே இயற்கையின் சுழற்சி. இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தவை. ஈசல்கள் பறப்பது மழை வரும் சிக்னல் என்று மக்கள் நம்புவர். உண்மையில் அதுவே உண்மை. ஈரப்பதம் அதிகரிக்கும்போது அவை இயற்கையாகவே வெளிவரும். ஈரமான மண் ஈசல்களுக்கு பாதுகாப்பான இடம். அவை அங்கே தங்கள் முட்டைகள் இடுகின்றன. இதுதான் அவர்களின் சுழற்சி தொடரும் மையம். கரையான்கள் கட்டும் புற்றுகள் இயற்கையின் பொறியியல் அதிசயம். காற்றோட்டம், வெப்பநிலை கட்டுப்பாடு எல்லாம் உள்ளே நடக்கிறது. மனிதர் கற்றுக்கொள்ளும் மாதிரி. மழை இரவில் விளக்கை சுற்றி பறக்கும் ஈசல்கள், அது ஒரு மந்திரமான காட்சி. ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு தலைமுறை முடிவும் தொடக்கமும்.
கரையான்கள் மரம், இலை போன்றவற்றை சிதைத்து மண்ணாக மாற்றுகின்றன. பூமியின் ஊட்டச்சத்து சுழற்சியில் இவைகளின் பங்கு பெரிது. அவை இல்லையெனில் மண் உயிரற்று போகும்.
அறிவியலாளர்கள் கூறுவது, ஈசல் பறப்பது இயற்கை ஒத்திசைவு. ஈரப்பதம், வெப்பநிலை, மழை இவை மூன்றும் சேர்ந்தால் மட்டுமே அது நிகழும். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு நோக்கம் உள்ளது. கரையான்களின் நோக்கம் மண்ணை உயிரோடு வைத்திருப்பது. ஈசல் அதற்கான தூதுவர். புற்றை விட்டு புறப்படும் ஈசல்கள் தாயை விட்டு பிரியும் பிள்ளைகள் போல. அந்த புறப்பாடு உயிரோடு விலகும் உணர்வைத் தரும். ஈசல்களின் வாழ்க்கை மண், மழை, வாசனை, ஈரம் இவைகளோடு பிணைந்தது. அதுதான் அதன் அழகு, அதன் உயிர்ப்பு. மண்ணடியில் ஒவ்வொரு அங்குலத்திலும் கரையான்களின் ராஜ்யம் இருக்கிறது. அவை காணப்படாத கட்டுமான கலைஞர்கள். மழை இல்லையெனில் ஈசல் புறப்படாது. ஈசல் இல்லையெனில் மண் உயிர் பெறாது. இரண்டும் இயற்கையின் இரு இதய துடிப்புகள். பழைய மக்கள் காலத்தை அறிய ஈசலை பார்த்தனர். ஈசல் பறந்தால் மழை வரும் என அவர்கள் கூறினர். அது அவர்களின் இயற்கை அறிவு. மழை பெய்யும்போது வரும் மணம், அதில் ஈசல் பறப்பின் மணமும் கலந்திருக்கிறது. இரண்டும் பூமியின் மூச்சாகும். மழை பெய்யும் பொழுது மண் உயிருடன் குலுங்குகிறது. அந்த நொடியில் ஈசல்கள் மண்ணை உடைத்து வெளிவருவது ஒரு மறுபிறவி போல. புற்றிலிருந்து பறந்து மண்ணுக்குள் புகும் ஈசல்கள், இது வாழ்க்கையின் முடிவல்ல, புதிய தொடக்கம். இயற்கையின் கடிகாரம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். சிறிய உயிர்களாக இருந்தாலும் பூமியின் ஊட்டச்சத்து, இயற்கை சமநிலை, மண் தரம் அனைத்தையும் இவை பாதிக்கின்றன. இவை இல்லையெனில் பூமி சோர்ந்து போகும். ஒரு ஈசலின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்க வேண்டியது ஒழுங்கு, ஒற்றுமை, கடமை. ஒவ்வொரு உயிரும் ஒரு நோக்கத்திற்காகவே பிறக்கிறது.
மழையின் சத்தத்திலும் ஈசல்களின் சிறகடிக்கும் ஒலியிலும் ஒரு ஒத்திசைவு உண்டு. அது இயற்கையின் சங்கீதம். மண் உயிரை தரும், மழை அதை உயிர்ப்பிக்கும், ஈசல் அதை பரப்பும். இதுதான் பூமியின் மூன்று அங்கங்களும் ஒன்றாக செயல்படும் அதிசயம். ஈசல் என்பது மழைக்காலத்தின் உயிர் மூச்சு. அது இயற்கையின் மெதுவான சுவாசம். ஒவ்வொரு மழையும் ஒவ்வொரு பறக்கும் ஈசலும் பூமி இன்னும் உயிருடன் இருப்பதை நினைவூட்டுகிறது.